Sirkazhi மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை, வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி பகுதியில் சில தினங்களாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தபடி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இதனால் பொதுமக்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என அனைவரும் அவதி அடைந்து வந்தனர். இந்நிலையில் திடீரென காற்றுடன் மழை பெய்ய தொடங்கியது. காற்றுடன் கூடிய கனமழையினால் சீர்காழி மற்றும் சுற்று வட்டார பகுதியான வைத்தீஸ்வரன் கோவில், புங்கனூர், சட்டநாதபுரம், கொள்ளிடம், புத்தூர், திருவெண்காடு, அகனி, கொண்டல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.